Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Pre Diabetes stage அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அந்த ஸ்டேஜில் இருக்க பர்சன்ஸ்க்கு மெடிசன் தேவையா தேவை இல்லையா, தேவை இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து டயபெட்டிஸ் ஸ்டேஜுக்கு கொண்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதையும் இன்னைக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் Pre Diabetes அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு டயபெட்டிஸ் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடியான ஒரு ஸ்டேஜ் தான் நம்ம Pre Diabetes stage அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக இது எப்போ கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, இது நம்ம இதுக்காகவே போய் டெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் இது நமக்கு தெரியாது. யூஸ்வலாக வேறு எதுக்காச்சும் ஒரு கம்ப்ளைண்ட்காக போவோம். டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் எடுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா சுகரும் சேர்த்து எடுக்கும் போது உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் ரேஞ்சில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா ஹெச்பிஏஒன்சி லெவல்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு சிக்ஸ்க்குள்ளே இருக்கிற ஸ்டேஜஸ் வந்து இப்போ Pre Diabetic stage அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வரக்கூடிய கன்ஃபியூஷன் என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் டயபெட்டிஸ்குள்ளே போகல, டயபெட்டிஸ் ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க, நான் மெடிசன் எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்றதான் அவங்களுக்கு இருக்க பெரிய கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஸோ ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் வந்து என்ன மாற்றம் வந்து டயபெட்டிஸ் ஸ்டேஜ்க்கு வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது pre diabetic stage H B A one C level உங்களுக்கு வந்து அந்த ஃபைவ் பாயிண்ட் செவன்லேருந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் டூக்குள்ளே இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ம மருந்து எடுக்கணுமா இல்லையான்றது தெரியல. இது வந்து உங்களுக்கு சுகராக மாறுமா மாறாதா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அதோட காரணம் எதனால் வந்துச்சு அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். எதனால் வேணா இருக்கலாம், நீங்கள் ஃபாலோ பண்ணுற லைஃப் ஸ்டைலாக இருக்கலாம், இல்லை அன்டைம்லி ஃபுட் இன்டேக்காக இருக்கலாம், இல்லை அடிக்கடி வெளியில் சாப்பிட்றதா இருக்கலாம், இல்லை சுத்தமாக லேக் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கா உங்களுக்கு, இல்லை ஒர்க்ஸ் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா, இதில் ஏதாச்சும் ஒரு காரணம் வந்து உங்களுக்கு இதில் காரணமாக இருந்திருக்கலாமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. சப்போஸ் இது எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு காரணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காரணத்தை எப்படி வந்து இது பண்ணலாம் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் வந்து நம்ம டயபெட்டிக் ஸ்டேஜ்க்கு கொண்டு போகாமல் தவிர்க்க முடியும். எல்லாருக்குமே ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்க எல்லாருமே வந்து டயபெட்டிக் பீப்புள் ஆயிடுவாங்களா இல்லை சுகர் வந்தவங்களா ஆயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அண்ட் ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு எப்போ வந்து அந்த டயபெட்டிக் ஸ்டேஜுக்கு போவாங்கன்னு கேட்டிங்கன்னா த்ரீ மந்த்ஸ்லேயும் நடக்கலாம் அந்த விஷயம், இல்லைன்னா த்ரீ இயர்ஸ்லேயும் நடக்கலாம். ஒரு ப்ரீ டயபெட்டிக் நீங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மூணு மாதத்துலேயே நீங்கள் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாகவும் மாறலாம். அது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு நீட்டிக்கவும் படலாம். காரணம் அது எப்போ இருந்து இருக்கு அப்படின்றத பொறுத்து தான். ஸோ இப்போ நீங்கள் மெடிசன் எடுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஜெனட்டிக் ரீசன்ஸ் ஏதாச்சும் இருக்கா, அதாவது உங்கள் ஃபேமிலியில யாருக்காச்சும் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஃபேமிலிலேயே உங்கள் அப்பாக்கோ அம்மாக்கோ இல்லை தாத்தாவுல இருந்தே உங்கள் ஃபேமிலியில வந்து இந்த டயபெட்டிக் வந்து கண்டினியூ ஆகிட்டு வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ப்ரிகாஷன் ஸ்டேஜ்க்கு மெடிசன்ஸ்ன்னு போகாமல் ஸ்ட்ரிக்டாக வந்து நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா என்னைக்கு வேணால் நீங்கள் டயபெட்டிக் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஆல்ரெடி ஒரு கீ ஃபீச்சர், அதாச்சும் ஜீன் அப்படின்றது உங்கள் பாடியில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து இதை ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த கட்டமைப்பில் இருக்கீங்க. இப்போ மற்றபடி வந்து எனக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம்னால வந்திருக்கு, நான் வந்து எக்ஸசைஸ் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது, எனக்கு ஒபிசிட்டி இருக்குது, அந்த மாதிரி பர்சன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து உங்கள் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும். உடனே வந்து ஏதாச்சும் ஒரு காலையில் எழுந்துச்சு ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், இல்லை ரன்னிங் போகிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு வழியான எக்ஸசைஸை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் வந்து கண்ட கண்ட நேரத்துக்கு சாப்பிடுவேன், அடிக்கடி வெளியில தான் சாப்பிடுவேன் அப்படின்ற பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களோட ஃபுட்டை வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாருங்கள். இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா ஃபுட்டை வந்து ப்ராப்பராக டைம்க்கு எடுத்துக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டு எப்பயுமே ஸ்கிப் பண்ணவே கூடாது. இந்த மூணு விஷயத்தை நீங்கள் மினிமலாக ஃபாலோ பண்ணாங்களாவே ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ்லேருந்து டயபெட்டிக் ஸ்டேஜ்க்கு போகாமல் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், தப்பிச்சுக்கலாம். இப்போ இது மூணுத்தையுமே நம்ம பண்ணியாச்சு, இது மூணுத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன், வேற ஏதாச்சும் நான் பண்ண முடியுமா, அதாச்சும் நான் வந்து ஒரு கரெக்டான ஃபுட்டு ஃபாலோ பண்ணாலும் எனக்கு வந்து ஒரு பயமாக இருக்குது, வேறு ஏதாச்சும் அடிஷ்னலாக நான் ஆட் பண்ணிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நான் உங்களுக்கு சில டிப்ஸு சொல்கிறேன். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ என்ன ஸ்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு இன்சுலின் இருக்குது, வேலை செய்யறது வந்து பொறுமையாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ அப்போ அதோட வேலைப்பாடை வந்து நம்ம வந்து கரெக்டான ரேஞ்சுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம சில சப்போர்ட்டிவாக வந்து சில மருந்துகள்னு சொல்கிறத விட சில நம்ம நேச்சுரலாகவே சாப்பாடுலேயே வந்து அதுக்கு சப்போர்ட்டிவ் கொடுக்கலாம். அதில் முக்கியமான ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெய்லியும் வந்து ஒரு நெல்லிக்காயை வெறுமனே வந்து காலையில் எழுந்துச்சு ப்ரஷ் பண்ண உடனேவே வந்து நெல்லிக்காயை வந்து அப்படியே வந்து வாயில வெறுமனே மென்று அந்த உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடலாம். இல்லை ரொம்ப புளிப்பாக இருக்கே என்னால் மெல்ல முடியல அப்படின்ற பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே எடுத்து ஒரு சாறு அடித்து அவர் கூட வந்து ஒரு துண்டு இஞ்சியுமே சேர்த்துக்கோங்க. இஞ்சியை சேர்த்து நெல்லிக்காயும் சேர்த்து சாறு எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்சுலின் செல்களோட ரிப்பேர் செல்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் நீங்கள் பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா யூஸ்வலாக வந்து வெந்தயம் நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டில் வந்து ஒரு ஸ்பூனை வந்து ஒரு கிளாஸ் வாட்டரில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு அந்த சீடை வந்து விட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் வார்ம் வாட்டரில் நைட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து ஊற வச்சுட்டு காலைல எழுந்துச்சு அந்த தண்ணியோட அந்த வெந்தயத்தையுமே சேர்த்து மென்று சாப்பிடணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சில பேர் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வெந்தயத்தை சாப்பிட மாட்டாங்க, சில பேர் வந்து வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிக்க மாட்டாங்க. அப்போ இது ரெண்டுமே சேர்த்து எடுத்துக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மூணாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இது மூணையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தனித்தனியாக ஒரு ஒரு நாள் ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிடலாம்.
ஒரு நாள் இப்போ வந்து நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கருவேப்பிலை ஜூஸாக எடுத்துக்கலாம். அடுத்த நாள் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொத்தமல்லி வந்து ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். மூணாவது நாள் புதினாவை ஒரு ஜூஸ் மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ரிப்பீட்டட் சைக்கிளில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட பண்ணிட்டு அதுக்கப்புறமா எவ்ரி மந்த் வந்து ஒரு ஒன் வீக் வந்து நீங்கள் கேப் விட்டுக்கலாம். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என்ன ரீசன்னால உங்களுக்கு வந்துச்சுன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம் இல்லையா, அதாச்சும் லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ஜெனட்டிக்காக இருக்கட்டும், இல்லை அந்த ஃபுட் ஹேபிட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்லீப் பேட்டர்னாக இருக்கட்டும், இதில் எதுவாக இருந்தாலும் அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதையுமே ரெக்டிஃபை பண்ணிட்டு அது கூட இந்த சப்ளிமெண்ட்ஸ் மாதிரியான சில விஷயங்கள் எடுத்துக்கிறது மூலயமா ப்ரீ டயபெட்டிக்ல இருக்கிற நீங்கள் நான் டயபெட்டிக்கு போகலாம், டயபெட்டிக்கு போகாமலும் இருக்கலாம். சில சாப்பாடுல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மை உள்ள காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கணும். என்னென்ன காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவக்காய், சுண்டைக்காய், பாகற்காய், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடிக்கடி உங்க சாப்பாடுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இனிப்பு சுவையை வந்து தவிர்க்கணும். காரம் புளிப்பு எப்பயுமே வந்து மீடியமா வச்சுக்கோங்க. இதை பண்ணாவே வந்து உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து உங்களோட இந்த இன்சுலின் செல்ஸ் வந்து ரிப்பேர் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இந்த யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ப்ரீ டயபெட்டிக்ல இருந்து நான் டயபெட்டிக் ரேஞ்சுக்கு வாங்க.